கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அடுத்துள்ள தென்திருப்பதி நால்ரோடு பகுதியில் உள்ள TRS avenue பகுதியில் சிறுமுகை இணைந்த கரங்கள் மாற்றுத்திறனாளிகள் நலவாழ்வு சங்கம் மற்றும் TRS நிறுவனம் ஆகியவை சார்பில் மாற்றுத்திறனாளிகளுக்கான சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. திமுகவின் தலைமை செயற்குழு உறுப்பினர் TR Shanmugasundaram தலைமையில் நடைபெற்ற இந்த சமத்துவ பொங்கல் விழாவில் மாற்றுத்திறனாளிகள் பங்கேற்று பொங்கல் வைத்தனர். பாரம்பரிய முறைப்படி புதுப்பானையில் பொங்கல் வைத்து சூரிய வழிபாடு நடத்தப்பட்டது. பின்னர் பொங்கல் பொங்கி வரும்பொழுது பொங்கலோ பொங்கல் என முழக்கம் எழுப்பி பொங்கல் விழாவை கொண்டாடி மகிழ்ந்தனர். அதனைத் தொடர்ந்து சமத்துவ பொங்கல் விழாவில் பங்கேற்ற மாற்றுத்திறனாளிகள் தங்களது குடும்பத்தினருடன் பொங்கல் திருநாளை சிறப்பாக கொண்டாட பச்சரிசி, வெல்லம், முந்திரி, திராட்சை, ஏலக்காய், பாசிப்பருப்பு, நெய், கரும்பு, இனிப்பு, காரம், வேட்டி சேலை உள்ளிட்ட பொங்கல் பரிசுகளை TRS properties and developers நிறுவனத்தின் தலைவர் TR Shanmugasundaram, நிர்வாக இயக்குநர் விஜயலட்சுமி ஆகியோர் வழங்கினார்கள். முன்னதாக இணைந்த கரங்கள் மாற்றுத்திறனாளிகள் நலவாழ்வு சங்க தலைவர் ஜவஹர் வரவேற்று பேசினார். செயலாளர் முருகேஷ்குமார், இணைச் செயலாளர் முருகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முடிவில் துணைத் தலைவர் கிருஷ்ணன் நன்றி கூறினார்.